வயதில் தான் கற்க வேண்டியவற்றை கற்று சகல லட்சணங்களும் பொருந்தியவனாய் உரிய வயதை அடைந்தான் கெந்தேஸ்வரன் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பெண் விசாரிக்க தகுந்த பெண் அகப்படாமையால் அவனைப் போன்ற ஒரு படம் எழுதி மந்திரிகள் கையில் கொடுத்து தகுந்த பெண் தேடி வருமாறு அனுப்பி வைத்தான் மந்திரிகள் படத்துடன் ஒவ்வொரு தேசமாய் சுற்றி கொண்டு தந்திரபுரம் என்ற பட்டணத்தில் வந்து கூடாரம் அடித்து தங்கினார்கள் இது இப்படி இருக்க மகேந்திரகிரி என்றொரு பட்டணத்தை ஆண்ட மகேஸ்வரன் என்ற அரசனுக்கும் வெகு காலம் பிள்ளை இல்லாமல் இருந்தது கடைசியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது அதற்கு காந்த ரூபி என பெயரிட்டு அருமையாக வளர்த்து வந்தார்கள் அந்த பெண் யுத்த வயதை அடைந்ததும் சரியான மணாளன் கிடைக்காமையால் அவளை போன்ற சித்திரம் ஒன்றை எழுதி மந்திரிகள் கையில் கொடுத்து மணமகனை தேடி வருமாறு அனுப்பி வைத்தான் அவர்களும் தந்திரபுரத்திற்கு வந்து தங்கி இருந்தனர் சந்திரகிரி மலையிலிருந்து வந்திருந்த மந்திரிகள் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று தூதுவர்களை அனுப்பி தெரிந்து வரும்படி சொன்னார்கள் அவர்கள் திரும்பி வந்து காந்த ரூபிக்குத் தகுந்த மணாளனை தேடி வந்திருப்பதாக அறிவிக்கவே இரு தரத்தாரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து தேடிப்போன பொருள் வழியிலே தட்டுப்பட்டதென்று மகிழ்ந்து படங்களை பரஸ்பரம் மாற்றிக் கொண்டு ஊர் திரும்பினர் இரு தேசத்து அரசர்களும் படத்தை பார்த்து மனம் திருப்தியுட்டவர்களாய் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர் அரசாங்கத்து புரோகிதர் குறித்த சுப முகூர்த்தத்திலே ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் சூழ்ந்திருக்க காந்தரூபன் காந்தரூபியை மணந்து கொண்டான் திருமணம் முடிந்ததும் காந்தரூபன் தன் மனைவியை அழைத்து கொண்டு நகரம் திரும்பினான் அவர்கள் இருவருடைய அழகையும் கேட்டு அவர்களை தரிசிக்க நானா பக்கங்களில் இருந்தெல்லாம் மக்கள் அரண்மனைக்கு வந்தனர் திருஷ்டிப்பட்டுவிடப் போகிறதென்று பயந்து சந்திரகிரி அரசன் அவர்களுக்காக தனியே சகல வசதிகளையும் கொண்ட ஏழடுக்கு உப்பரிகை ஒன்றை உண்டு பண்ணி அதிலே இருக்க வைத்தான் தினமும் இரவு வேளையில் போஜனம் அருந்திய பிறகு காந்தரூபனும் காந்தரூபியும் ஏழாவது மாடத்து உப்பரிகையிலே காம்பு அறிந்த புஷ்பங்களை பரப்பிய மஞ்சத்தில் சயனித்திருப்பார்கள் இவ்விதம் இருக்கும் நாளில் தேவ பேர் தினமும் ராக்காலத்தில் தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சந்திரகிரியின் உச்சியில் இருக்கும் சுனையில் இறங்கி ஸ்நானம் செய்துவிட்டு போவது வழக்கம் அவர்கள் ஒரு நாள் ரூபனின் நேர்த்தியான ஏழடுக்கு உப்பரிகை மாளிகையை கண்டு அதிசயித்து இதை போன்ற உப்பரிகையை நாம் கண்டதில்லை இதில் தேவர்கள் வாசம் செய்கிறார்களோ

அவனை ஆகாய மார்க்கமாக தேவலோகத்திற்கு எடுத்து சென்று விட்டனர் இதுவரைதான் எனக்கு தெரியும் என்றது கதையை திடீரென்று நடுவில் நிறுத்தியதும் ஏலா பரம்பையின் முகத்தில் பெரிய ஏமாற்றம் தோன்றியது ஆகாய மார்க்கமாக சப்த கண்ணியரால் எடுத்து செல்லப்பட்ட காந்தரூபன் கதி என்ன நாயகனை காணாது தவிக்க போகும் காந்தரூபியின் நிலை என்ன என்பதை அறிய அவள் துடிப்பதை அவளுடைய முகத்தோற்றமே நன்கு காட்டியது அப்போது வர்த்தகனாகிய விக்ரமாதித்தன் ஓ திரைச்சிலேயே இவ்விதம் திடீரென்று கதையை நடுவில் நிறுத்திவிட்டால் என்ன செய்வது குறை கதையை விடு என்றான் தேவரீர் அறிய சொல்கிறேன் எனக்கு இவ்வளவுதான் தெரியும் இனி குறை கதையை சொல்ல வேண்டுமானால் தங்களுக்கும் ஏழா கரம்பிக்கும் நடுவே பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும் சரவிளக்கை கேளுங்கள் அது சொல்லும் என்றது திரைச்சீலை அதன் பின்னர் வர்த்தகன் சரவிளக்கிலே வேதாளத்தை பிரயோகித்து சரவிளக்கே திரைச்சீலை நிறுத்தியதிலிருந்து கதையை மேலே தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்றான் கேளுமையா ராஜனே என்று சரவிளக்கு கதை சொல்ல ஆரம்பித்தது சரவிளக்கு கதை சொல்லுகிறதே என்று ஆச்சரியப்பட்டவர்களாய் ஏலா கரம்பையும் மற்றவர்களும் வியப்போடு அமர்ந்திருந்தனர் திரிசீலே சொல்லிய காந்தரூபன் காந்தரூபி கதை கேட்டீர்கள் வழங்கியவர் ஆர் ஜே புளோரா சரவிளக்கு சொல்லிய கதை கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்